எஸ். மீனாட்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழா 9/2/2024 அன்று மாலை 4 மணிக்கு தமிழ்த்தாய் வாழ்த்துடன் இனிதே தொடங்கியது. எஸ். மீனாட்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழாவிற்கு உயர்திரு விஜயராஜ் வட்டார கல்வி அலுவலர் தலைமையேற்றார். உயர்திரு welcome மோகன் விவேகா பள்ளி தாளாளர் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். உயர்திரு சங்கர நாராயணன் தொழிலதிபர் வாழ்த்துரை வழங்கினார். உயர்திரு சரவணன் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். எஸ். மீனாட்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களையும் பெற்றோர்களையும் எஸ்எம்சி குழு உறுப்பினர்களையும் வரவேற்று பட்டதாரி ஆசிரியர் உயர்திரு பூபதி சரவணகுமார் சிறப்புரையாற்றினார். தலைமை ஆசிரியர் திருமதி ஆர். கோகிலவேணி அவர்கள் ஆண்டறிக்கை வாசித்து பள்ளியின் சிறப்புகளை தொகுத்து வழங்கினார். எஸ். மீனாட்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் பரதநாட்டியம், சிலம்பாட்டம், யோகா பயிற்சி, மேற்கத்திய நடனம், கிராமிய நடனம், இங்கிலீஷ் ஸ்பீச், இங்கிலீஷ் டிராமா, அமுதே தமிழே பாடல், கல்வியின் சிறப்பு ஆகிய நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். எஸ். மீனாட்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழா நாட்டுப்பண்ணுடன் மிகவும் சிறப்பாக நிறைவு பெற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் Thirumangalam Alphatv. நன்றி, வணக்கம்.